Sankarapuram அருகே நெடுமானூர் கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள நெடுமானூர் கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் நெடுமானூர் நண்பர்கள் குழு சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நண்பர்கள் குழு சார்ந்த முக்கிய நிர்வாகிகளான மதியழகன், கருணாகரன், வினித்குமார், மகாதேவன், பிரபு, மகாலிங்கம், கோவிந்தசாமி, கருணாநிதி, குமரவேல், நல்லதம்பி, தமிழ், சிவா, குரு, தண்டபாணி, லோகேஷ், சிவசங்கர், சின்னத்துரை, இளங்கோ, நாராயணன், முத்துசாமி மற்றும் சுதா, தேன்மொழி, கனிமொழி, கலா, தீபா, தமிழரசி, மகேஸ்வரி, உமா, சரண்யா, சுஜாதா, பிரித்திசா, அருள், மகாலட்சுமி, லதா, பிரியா, வேதா, சுதா உட்பட பலர் பங்கேற்ற நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.